ஏடி பாக்கியா, ஏடியே பாக்கியம், கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
ஆ சொல்லுங்க, கிச்சனில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். என்ன கூப்பிட்டீங்க?
ஒன்றும் இல்லை பாக்கியா, மணியாச்சு, நான் கிளம்புறேன். நீ சடங்கு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்த, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் வரேன்.
ஆமாங்க, நெட்டவள்ளி கீதா மல்லிகாமாலாம் அந்த இப்போ வந்துருவாங்க. நானும் இந்த பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுவேன். சரிங்க, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. இவளுங்க வேற வர போறாருங்க, மணி பத்தாக போகுது. நானும் இன்னும் ஒன்றும் ரெடி ஆகாமல் இருக்கிறேன். என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, கடகடன் ரெடி ஆகணும். பாக்கியா பாக்கியா, என்னடி ஹால் நின்று ஏதோ யோசனையில் இருக்க போல? ஆ மல்லிகாமா நீங்களா? வாங்க வாங்க. ஒன்றும் இல்லைம்மா, மணியாச்சே, நீங்களாம் வந்துடுவீங்க, நான் இன்னும் ரெடி ஆகலமா தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வாங்கம்மா, இந்த இப்படி உட்காருங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேம்மா. ஆ சரி சரிடி, இப்போதான் உன் வீட்டுக்காரனும் வேலை கிளம்புறான் போல இருக்கு, எதிரில் பார்த்தேன் வர வழியில. சரி சரி, அவளுங்க வந்துருவாளுங்க, நீ போய் ரெடி ஆகிட்டு வா, ஒன்றும் இல்லை, நான் உட்காரேன் போ. ஆ சரிம்மா, நான் தான் வந்துடுறேன். போய் படக்குன்னு மேலே தண்ணியை ஊற்றிட்டு புடவையை கட்டிட்டு குடுக்குடுன்னு ஓடி வரணும். கிளம்புறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, போங்க.
மல்லிகாமா, நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, எங்க அக்கா எங்க?
ஆ வா நெட்டவள்ளி, கீதா ரெண்டு பேரும் இப்போ தான் வரீங்களா? வாங்க வாங்க. இந்த அவ இப்போ தான் புருஷனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இப்போ தான் உள்ளே போயிருக்கா, அந்த பத்து நிமிஷத்தில் ரெடியாகி வந்துடுவா. வாங்க இப்படி உட்காருங்க. என்னது இப்போ தான் ரெடியாக போயிருக்காங்களா? எங்களை சீக்கிரமாக வர சொல்லிட்டு இவங்க என்ன இவ்வளோ லேட்டாக போயிருக்கிறாங்க? ஏய் கீதா, உன்ன மாதிரி அவ பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி புருஷனை வேலைக்கு அனுப்ப வேணாமா? நீ என்ன காலைல எழுந்திரிச்சா வீடு வீடாக போய் கறி சோறு வாங்கி ரெண்டு பேரையும் கொடுத்து உன் புருஷனையும் பிள்ளையும் அனுப்பிச்சி விட்ருவ. அவள் அப்படியா காலைல எழுந்திரிச்சு சமைச்சு என் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறதா இல்லையா? இரு, ரொம்ப என்னமோ.
இதுக்கே தேவைதானா உங்களுக்கு? வர்ற இடத்துல வாயை வச்சுட்டு இதுக்கு தான் சும்மா இருக்கணும்னு சொல்கிறது. ஆ நல்லா வாங்கி கட்டிக்கோங்க.
ஏ ஆட போடி நெட்டவள்ளி, நீ வாயை மூடு. என்னமோ இவ பெரியவ மாதிரி பேச வந்துட்டான். ஆ நான் அதோ ரெடி ஆயிட்டேன். நெட்டவள்ளி கீதா வாங்க, நீங்களும் இப்போ தான் வரீங்களா? அதை ரெடி ஆயிட்டேன், போகலாமா? மல்லிகாமா வாங்க கிளம்பலாம். ஆ சரிம்மா கிளம்பலாம், வா வீட்டை பூட்டிட்டு வா, நான் அப்படியே என்ன பொடி நடையாக நடந்து போயிடலாம். ஏங்க எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது மாதிரி நல்லது கெட்டதுக்காவது சொந்த பந்தம் வேணும் இல்லையா? எங்கள் அண்ணனும் வரல, உங்கள் வீட்டு சைட்லேருந்து யாரும் வரல. என்னங்க நமக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. எவ்வளோ நாள் தான் இந்த ஊர் ஆளுங்களே பார்ப்பாங்க சொல்லுங்கள்.
விடு லட்சுமி, அவங்கள பற்றி நமக்கு தெரியாதா? ஆ என்னைக்கு தான் நமக்கு ஏதாவது ஒன்றுனா வந்திருக்கிறாங்க. விடு, நம்மளதான் நம்மளே பார்த்துக்கலாம். ஆ நமக்கு தான் சொந்த பந்த மாதிரி இந்த ஊரே இருக்குதே, இதை விட நமக்கு என்ன வேணும்? நீ எதுவும் வருத்தப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும், சரியா?
இல்லைங்க, காலையிலேருந்து மனசு சரியே இல்லை. இது மாதிரி நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கையில் சொந்த பந்தம்னு யாருமே இல்லையே, அதை தாங்க யோசித்தேன். சரிங்க, நம்ம யோசிக்கிறதெல்லாம் நடக்குமா என்ன? என்னங்க, நான் பின்னாடி டேபிள் சேர்லாம் போட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பூ தோரணெல்லாம் கட்ட சொல்லியிருந்தேங்க. நீங்கள் கொஞ்சம் அங்கே என்னென்னு போய் பார்த்துறீங்களா? நான் வர்றவங்கெல்லாம் இங்கே நின்று வாங்கன்னு சொல்லணும்ல, நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டு முன்னாடி நின்று நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா லட்சுமி, நான் போய் பின்னாடி எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். பின்னாடி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நில்லு, வர்றவங்களெல்லாம் நீ உள்ளே வர சொல்லு. நீ எதுவும் வருத்தப்படாமல் நீ நில்லு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
என்ன பண்ணுறது, நம்ம மனசில் உள்ளதை நம்ம வாய் திறந்து சொல்லிட்டோம். அந்த மனுஷன் அப்படி இல்லை, மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் வேதனைப்பட்டுட்டு இருப்பாரு. இந்த ஊரும் இந்த ஊர் ஆளுங்களும் இல்லைன்னா நம்மளும் அனாதை தான். என்ன பண்ணுறது, கடவுள் மேலே பாரத்தை போடுவோம், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ம் ஆ வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. கீதா, நெட்டவள்ளி, மல்லிகாம்மா, பாக்கியாக்கா எல்லாரும் வாங்க. ஆ வரோம் லட்சுமி. ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்க போல இருக்கு. எல்லாரும் வந்துட்டாங்களாமா? ஆ சடங்கு தொடங்கிடலாமா? இன்னும் யாராவது வர வேண்டியது பாக்கி இருக்கா? இதோ வந்துட்டே இருக்காங்கக்கா. சொந்தக்காரங்க யாரும் வரல, இங்கே நம்ம ஊர் ஆளுங்க மட்டும்தான்க்கா வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வாங்க, உள்ளே போகலாம். ஏன் லட்சுமி, உங்கள் மதினி அண்ணன் வீடு யாரும் வரலையா? அண்ணனோட சொந்தம்லாம் யாரும் வரலையா? ஏன் என்னாச்சு? அவங்க என்னைக்கு கீதா வந்திருக்கிறாங்க, இவரும் சொன்னார், நானும் ஃபோனில் பேசினேன். அவங்க எதுவும் வர மாதிரி தெரியலம்மா, அதனால நாங்களும் விட்டுட்டோம். அட சரிம்மா லட்சுமி, ஏன் வருத்தப்பட்ட மாதிரி பேசுகிற? வரலன்னா என்ன, அதான் நாங்களாம் இருக்கோம்ல, நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சரியா? ஆ சரிங்க மல்லியாம்மா, வருத்தம்லாம் இன்னும் இல்லைம்மா.
லட்சுமி அக்கா, அதான் உங்கள் முகத்திலேயே தெரியுதே. ஆ அதெல்லாம் விடுங்கக்கா, don't worry, நாங்கள் இருக்கோம் சரியா? உங்களுக்கு எல்லா சொந்தமாகவும் நாங்கள் இருந்து பூமாரிக்கு பண்ண வேண்டியதை நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. ஆமாம், அண்ணன் எங்க? அண்ணனை காணோம், நீங்கள் மட்டும் நிற்கிறீங்க.
ஆ அதுவா நெட்டவள்ளி, அவர் இந்த பின்னாடி தான் இருக்கிறாரு. இந்த பந்தக்காலாம் கொஞ்சம் பார்க்க சொல்லியிருந்தேன். சாப்பாடு போடுற டேபிள் சேர்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த தோரணெல்லாம் கட்டணும், அதான் கொஞ்சம் பார்க்க சொல்லியிருக்கேன் நெட்டவள்ளி. நீ சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் நெட்டவள்ளி. நீங்களாம் இருக்கிற தைரியம் தான், வேற என்ன. சரி வாங்க, ரொம்ப நேரமாக எல்லாரும் வெளியிலே நிற்கிறீங்க, வாங்க உள்ளே போகலாம். ஆ வாங்கக்கா, இங்கே தான் பூமாரியை உட்கார வைக்க போகிறோம். சரி அவளுக்காக இந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணி ஒரு சேரை போட்டு பின்னாடி தோரணம்லாம் கட்டியிருக்கோம்க்கா. நல்லா இருக்குதுங்களா? என்னோ என்னால் முடிஞ்சது கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறோம். அடேங்கப்பா, என்ன இவ்வளோ சூப்பராக இருக்குது, கிராண்டாக சிம்பிளாக பண்ணியிருக்கோன்னு சொல்கிற. நிஜமாவே நல்லா இருக்கு லட்சுமி, நல்லா பண்ணியிருக்கிறீங்களே.
அடேங்கப்பா லட்சுமி அக்கா, சும்மா சொல்லக்கூடாது, டெக்கரேஷன்லாம் ரொம்ப சூப்பர்.
லட்சுமி நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்குது. Super super. நிஜமாக நல்லா இருக்குதுங்களா? ம் பண்ண போடுறவங்க எங்களுக்கு தெரிஞ்சவர் தான். எல்லா இடத்துலையும் மூவாயிரம் ஐயாயிரம் வாங்குறவர் எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலே பண்ணி கொடுத்துட்டாருங்கக்கா. என்ன லட்சுமி சொல்கிற, ஆயிரத்தி ஐநூறுரூபாயில இவ்வளோ கிராண்டாக பண்ணி தராங்களா? நல்லா இருக்குதே. யாருப்பா அந்த டெக்கரேஷன் பண்ணுறவங்க? அவங்க நம்பர் எனக்கு கொஞ்சம் கூட நான் வச்சுக்கிறேன். ஏதாவது ஒன்றுனா நான் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கும் அவங்களே வந்து டெக்கரேஷன் பண்ண சொல்லலான்னு பார்க்குறேன். ஆ தெரிஞ்சவங்க தான் கீதா, நான் நம்பர் தரேன், போகையில் வாங்கிட்டு போ.
என்ன கீதா, உங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷனு? ஆ உன் பொண்ணு இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு இருக்கிறா. ஆ என்ன ஃபங்க்ஷன் இப்போ? அவளே நாலோ அஞ்சாவது தான் படிச்சுட்டு இருக்கா. என்ன உனக்கு ஏதாவது அறுபதாம் கல்யாணம் நடக்கிற பிளானா?
ஏய் இந்த அடி நெட்டச்சி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஏன் என் வீட்டிலலாம் எந்த ஃபங்க்ஷன் நடக்காதா என்ன? நான் எது விழா வைக்க மாட்டேனா? என் பிள்ளைக்கு காது குத்து வைப்பேன், எங்களுக்கு வெட்டிங் டே வரும். என்ன நீ உடனே எதுக்கு எடுத்தாலும் அறுபதாம் கல்யாணம் வயசாயிடுச்சு நீ இதே பற்றி பேசிட்டு இருக்க, உனக்குலாம் வயசாகாதா? இங்கே பாரு, இன்னொரு தடவை என் வயசை பற்றி பேசினா உன்னை கொலை பண்ணிடுவேன் பார்த்துக்க. அடியே நெட்டவள்ளி, வாயை மூடு. ஏன் அவளை வந்து இவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற? அவளை பற்றி தெரியும்ல, வாயை மூடி, எதுவும் பேசாம இரு, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
அட சும்மா தானக்கா, விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஏ கீதா, நான் உண்மையாக தானே சொன்னேன், ரொம்ப ஓவரா பண்ணாத. உனக்கு தான் வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆயிருக்காது இந்நேரம்.
ஆமாம் ஆமாம், நாற்பத்தஞ்சு ஐம்பது இவ வந்து பார்த்தா. ம் நீயும் சும்மா இருமா, அவளை பற்றி தான் தெரியும்ல. ஆ நீங்கள் வெளியில் வந்துட்டு இப்படிலாம் நடந்துக்கிட்டா நல்லாவா இருக்கு? ஆ கொஞ்சம் நல்லா மூஞ்ச வச்சுக்கோமா, பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கு.
ஆமாம், எல்லாமே அவளுக்கே சப்போர்ட் பண்ண வந்துருங்கக்கா பாக்கியாக்கா. எப்போதுமே நீங்கள் எங்களுக்காகலாம் எதுவும் பேசுறாதீங்க. என்னமோ நான் தான் இவளை சண்டைக்கு இருக்கிற மாதிரி என்ன சொல்லுவீங்க. என் மூஞ்சி நல்லா இருந்தானே நல்லா தான் என்ன. சரி நீங்கள் வேலையை பாருங்க, வந்த வேலையை பாருங்க. சரி லட்சுமி, இவளுங்க இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ பூமாரியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. நாங்கள் இங்கே யாராவது வந்தால் நாங்கள் நின்று வ வரவேற்றுக்கிறோம். நீ போ, நீ போய் பிள்ளையை கூட்டிகிட்டு வா. அப்படியாக்கா? சரி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நின்று நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்கக்கா. நான் போய் பூமாரியை ரெடி பண்ணி இதை கூட்டிகிட்டு வந்துடுறேன். சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. போயிட்டு நம்ம சீர் பாத்திரம்லாம் வாங்கி எங்கே இங்கே தான் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இங்கே முன்னாடி அடுக்குங்கிறீங்களாமா ரெண்டு பேரும்? சரி சரி, போகிறோம் போகிறோம், அவளே வர சொல்லுங்க, போகிறோம்.
ஏ கீதா குட்டி, இதுக்கெல்லாம் எதுக்கு கோவப்படுற? என்னதான் இருந்தாலும் நம்மளாம் ஃப்ரெண்டு தானே. வா வா நம்ம போலாம் வா.
ஆமாம், உடனே அப்படியே ரொம்ப பேசுவா. வா வா வரேன். இவளுங்க இப்படி தான் இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு திரிய வேண்டியது. ஹம். ஆமாம்மா, இவளுங்க இப்படி தான் சும்மா சண்டை போட்டுக்கு பாருங்க, அடிச்சு பாருங்க. ஆனால் ஏதாவது பிரச்சனை ஒருத்தி ஒருத்தி விட்டு கொடுக்க மாட்டா, எப்போதும் ஒன்றா இருப்பாளுங்க. நல்லதுதான் பாக்கியா, அப்படி தான் இருக்கணும். இந்த காலத்தில் யார் நமக்குன்னு ஏதாவதுனா வந்து நிற்கிறா? ஆ, நாங்களாம் அந்த காலத்தில் எவ்வளோ உயிர் தோழிகளாக இருந்தோம் தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க குடும்பம் குட்டின்னு ஆனதுக்கப்புறம் யாரும் யாரையும் பார்த்துக்க கூட முடியலை. வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழாவில் பார்ப்போம். இப்போ அதுவும் கூட முடியலை. யார் யார் எங்கே இருக்கான்னு தெரியலை. ம். ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆ வாங்கம்மா சுந்தரி, உமா, ஷீலா வாங்க. என்ன பாக்கியாக்கா நீங்கள் வந்து வரவேற்றுட்டு இருக்கீங்க? எங்க ஃபங்க்ஷன் நடத்துகிற லட்சுமி ஆளை காணோம். இல்லைம்மா, அவ பூமாரியை ரெடி பண்ணி கூப்பிட போயிருக்கிறா, அதனால தான் நான் இங்கே நிற்கிறேன். சரி சரி பாக்கியாக்கா, எங்க நெட்டவள்ளி கீதாலாம் ஆளை காணோம்? எப்போ இப்போதான் வந்தீங்களா, முன்னாடியே வந்துட்டீங்களா? ஆ நாங்கள் இப்போ அப்பயே வந்துட்டோம்மா. இந்த நெட்டவள்ளியும் கீதாவும் உள்ளே போயிருக்கிறாளுங்க. கொஞ்சம் பொருள்லாம் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் வைக்க சொல்லியிருக்கேன் சடங்கு சுற்றுறதுக்கு. அதான் அவளுங்க எடுக்க போயிருக்கிறாளுங்க. என்னது சீர் பாத்திரமா? என்னக்கா சீர் பாத்திரம்ன்றீங்க, எதுக்கு? அதுவாம்மா, லட்சுமி அவங்க அண்ணன் வீட்லேயும் யாரும் வரல போல, அந்த அண்ணனோட தங்கச்சி மாருங்க அக்கா மாருங்களும் யாரும் வரல போல. அதனால அத்தை முறை நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பூமாரிக்கு. அதனால தான் கொஞ்சம் ஒரு தவளை, அப்புறம் துணிமணி, அப்புறம் தாம்பளத்தட்டு, கொஞ்சம் பழம் பூவு எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது. அவளுங்களும் நெட்டவள்ளியும் கீதாவும் ஆளுக்கு ஒரு துணி எடுத்தாங்க. இந்த மல்லிகா அம்மாவும் ஒரு புடவை எடுத்துருக்குறாங்க. அதை தான் எடுத்துகிட்டு வர போயிருக்கிறாளுங்க. ஏன் பாக்கியாக்கா, நம்ம வந்து ஒரு ஊர்க்காரங்க தானே, சொந்தக்காரங்கெல்லாம் இல்லைல்ல, சீர் செய்யணுமா என்ன? காசு மட்டும் வச்சு கொடுத்தா பத்தாது? ஆ அது அவங்க உங்க விருப்பம் தான்மா. நீங்கள் காசு வச்சு கொடுக்குறாருன்னா காசு வச்சு கொடுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், இது மாதிரி முறை செய்யலாமா அப்படின்னு. சரின்ட்டாரு. அதனால தான் நான் பண்ணுறேன். அது உங்கள் விருப்பம்மா, நீங்கள் காசு வச்சு கொடுக்குறதாலும் வச்சு கொடுக்கலாம். ஆ சரி சரிக்கா, சும்மா தான் கேட்டேன்.
சரி, நாங்கள் சீரெல்லாம் எடுத்து வந்து கரெக்டாக வச்சிருக்கோமான்னு கொஞ்சம் ஒரு தடவை செக் பண்ணி சொல்லுங்கக்கா.
ஆ இதை பார்த்துடுறேம்மா.
தாம்பழத்தட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது, சீர்வரிசை புடவை எல்லாம் கரெக்டாக இருக்குது, தவளை இருக்குது, நீங்கள் எடுத்த துணியும் இருக்குது. ஆ கரெக்டாக தான் இருக்குது நெட்டவள்ளி, எல்லாமே இருக்குது. அதான் நானும் நெட்டவள்ளியும் ஒரு வேளை சரியாக சேர்ந்து பார்த்தா சரிலாம் போகுமா இல்லை? எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், பர்ஃபெக்ட்.
அப்படி சொல்லுங்க கீதாக்கா, நம்ம சேர்ந்து செய்கிற வேலை ஏதாவது மிஸ் ஆயிடுமா என்ன?
நெட்டவள்ளி நெட்டவள்ளி, நாங்களாம் இங்கே தான் இருக்கோம், கண்டுக்கவே மாட்டேங்கிற.
ஓ வாங்க வாங்க, முப்பெரும் தேவிங்களா, வாங்க வாங்க. உங்களை கண்டுக்காம எப்படி? எப்படி வரவேற்புலாம் நல்லா இருந்துச்சா? விஐபிங்களுக்கெல்லாம் இப்போ தான் நேரம் கிடைச்சதா ஆ வர்றதுக்கு?
அட ஆமா நெட்டவள்ளி, பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிருச்சு. உனக்கு என்னப்பா, உன் மாமியார் இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்குவாங்க. எங்களுக்கு அப்படியா, நான் தானே எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு வரணும்.
அட உமாக்கா, சும்மா வாயை மூடு. ஆ எதுக்கு இந்த நல்ல நேரத்தில் அவளை பற்றி பேசுகிற? என் மாமியாக்காரி, நானே இப்போ தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறேன், நீ வேற அவளை பற்றி பேசாத.
சரி சரி நெட்டவள்ளி, கூல் கூல், டென்ஷன் ஆகாத.
எங்கே லட்சுமி அக்கா உள்ளே போய் அரை மணி நேரம் ஆகுது, பூமாரியும் காணோம், லட்சுமி அக்காவும் காணோம்.
இந்த வந்துருவாமா, இரு நான் கூப்பிட்றேன். லட்சுமி லட்சுமி கொஞ்சம் சீக்கிரம் வாமா. அக்கா இதோ வந்துட்டேன்க்கா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா, மன்னிச்சுக்கோங்க. ஆ இல்லைம்மா இல்லை பரவாயில்ல. சரி எங்கே ஆளையே காணுமே, அதான் கூப்பிட்டேன். சரிம்மா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, நான் எல்லாரும் வந்துட்டாளுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பண்ணிடலாமேக்கா. ஓ நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஆ வாரோம் லட்சுமி வாரோம். நாங்கள் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, நீ உள்ளே ஏதோ வேலையாக இருந்தேன்னு சொன்னாங்க. சரி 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 ஆரம்பிக்கலாமா? நீங்கள் ஆரம்பிங்க. ஆ சரி உமா. பாக்கியாக்கா அத்தை முறை நீங்கள் தானே பண்ணுறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் ஆரம்பிங்கக்கா. சரி லட்சுமி, இந்தா நான் ஃபஸ்ட்டு பண்ணிடுறேன், அப்புறம் ஒரு ஒருத்தவங்களாம் பண்ணட்டும். பூமாரி பூமாரி, நீ ஆல்ரெடி ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப பொறுப்பான பிள்ளை. இதுக்கப்புறமும் இன்னும் நல்லா பொறுப்போடு இருந்துக்கணும், நல்லா படித்து உன் குடும்பத்தை நீ தான் காப்பாற்றணும், சரியா? ஆ ம் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும், நீ நல்லா இருப்ப, சரியா? ம் எதாக இருந்தாலும் அத்தைக்கிட்ட கேளு, எந்த உதவினாலும் அத்தை செய்வேன். ம் ஆ சரிங்க பாக்கியா அத்தை, ரொம்ப thanks. ஆ போங்க, அடுத்து போங்க.
ஆ poomaari, அத்தையோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு இருக்கும் சரியா? ஆ நல்லா பிள்ளையா நல்லா இருக்கணும், லைஃப்பில் இன்னும் நல்லா மென்மேலும் வளரணும். வாழ்த்துக்கள்.
ஆ thanks நெட்டவள்ளி அத்தை.
சரி மணி ஆகிட்டே இருக்கு, ஒருத்தவங்களா கட கட கடன்னு வச்சுட்டு வாங்க பார்ப்போம்.
ஆ லட்சுமி, நாங்கள் எல்லாருமே பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. அம்மாக்காரி நீ தான், நீ கடைசியாக போயிட்டு பிள்ளைக்கு பொட்டு வச்சு விட்ருமா. poomaari எல்லா சொல்கிறதையும் நல்லபடியாக கேட்டுக்கோ, சரியா? பெரியவங்க எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. நமக்கு இந்த ஊர் தாம்மா எல்லாமே. பாத்தியா உனக்கு ஒன்றுனோடனே நம்ம வந்து நிற்கிறாங்க பாத்தியா எல்லாரும், பாக்கியாத்தை அப்புறம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நமக்கு எப்போதும் கூட இருப்பாங்க. நீ இன்னும் நல்லா பொறுப்பாக இருக்கணும், அம்மாவுக்கு அம்மா அப்பாவுக்கும் இன்னும் நல்லா பெருமை வாங்கி தரணும், நல்லா படிக்கணுமா, சரியா?
ஆ சரிங்கம்மா. சரி அவ்வளோதான் லட்சுமி, எல்லாம் சடங்கு சுற்றியாச்சு. காசெல்லாம் வச்சு கொடுக்குறவங்களாம் வச்சு கொடுக்கட்டும். நீ வந்து பிள்ளைய உள்ளே கூட்டிகிட்டு போ. உள்ளே கூட இதுக்கப்புறம் வர்றவங்களாம் உள்ளே வந்து வச்சு கொடுக்கட்டும். நீ உள்ளே கூட்டிகிட்டு போய் பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு. நாங்கள் பின்னாடி போகிறோம் சரியா? சரிக்கா, நீங்களாம் பந்திக்கு போங்க. நான் அந்த poomaari யை உள்ளே விட்டுட்டு நான் வரேன். நீங்களும் போங்கம்மா, பின்னாடி தான் வந்து டேபிள் சேர்லாம் இருக்குது. நீங்கள் போங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன். ஆ சரி லட்சுமி, நீ போ, நீ போய் பிள்ளைய பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன நெட்டவள்ளி இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க? அதான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல, பின்னாடி தான் பந்தி நடக்குதான். வா சீக்கிரமா போயிட்டு ஒரு புடி புடிப்போம். மொதல் ஆளா போலாம். சீக்கிரம் வரியா இல்லையா?
அட கீதாக்கா, நானும் அதுக்கு தானே வெயிட்டிங்க. சரி வாங்க போலாமா? ஜர்னு ஒரே ஓட்டம். ஓகே, திரும்பி பார்க்கக்கூடாது. முடியும் முடியும் முடியுங்க.
சரிம்மா, நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வரீங்களா? வாங்க போகலாம் எல்லாரும். ஆ போகலாம்க்கா, நடங்க.
ஆ எல்லாரும் வாங்கம்மா, சாப்பிடுங்க, உட்காருங்க. இந்த இலை போட சொல்கிறேன், உட்காருங்கம்மா.
ஆ சரி, நான் இந்த உட்காரோம். எப்போ யாருப்பா அங்கே? எல்லாருக்கும் இலை போட்டு கொண்டு வாப்பா, சாப்பாடு வைங்க.
சரி லட்சுமி, நீ பிள்ளைக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு போ, இவங்களுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு poomaariக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுங்க. அவள் இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டா. நீங்களும் சாப்பிடுங்க போங்க.
சரிங்கம்மா, எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டுட்டு வீட்டில் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போங்கம்மா. சாப்பாடு நிறையா இருக்குது, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, மறந்துடாதீங்க சரிங்களா?
ஆ சரிங்கண்ணே, நாங்கள் சாப்பிட்றோம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேண்ணே. நீங்கள் போய் பாருங்கண்ணே, மற்றவங்களையும் கவனிங்க, நாங்கள் பார்த்துக்குறோண்ணே. ஏய் சூப்பர் டி, வீட்டுக்கு சோறு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு. நைட்டுக்கு, நாளைக்கு, நாளானைக்கு அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு இதுக்கப்புறம் சமைக்கவே தேவையில்லை. சூப்பர், கறி கூட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஏ ஆமாம், நானும் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்பாடா, சாப்பாட்டு செலவு மிச்சம் ரெண்டு மூணு நாளைக்கு. சரிங்கடி, சும்மா பேசிட்டே இருக்காம டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க. சாப்பிட்டா தானே நம்ம நல்லா சாப்பிட்டா தானே நம்மளும் சாப்பாடு எடுத்து போக முடியும். சாப்பிடுங்க எல்லாரும்.
சரிங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அதை வந்துடுறேன்.
சரிப்பா, போ போய் நீ வேலையை பாருப்பா.
சும்மா சொல்லக்கூடாது, லட்சுமி அக்கா நல்ல ஒரு இடத்துல தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குதுல்லக்கா.
ஆமாண்டி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுல்ல. கூட்டு அவியெல்லாம் வேற லெவலில் இருக்குப்போ. பாக்கியாக்கா சாப்பிட்டீங்களா? மல்லிகாமா நீங்களும் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு லட்சுமி, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மிச்சம் ஆனதை இந்த இவளுங்கக்கிட்ட கொடுத்து, கீதா கிட்டேயும் நெட்டவள்ளிக்கிட்டே கொடுத்து வீட்டில் வைக்க சொல்லியிருக்கிறோம். அப்புறம் அவளுங்க மூணு பேரும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுடி. சரி நாங்கள் இப்போ கிளம்புறோம், போயிட்டு வரோம். பிள்ளைய பார்த்துக்க. ஆமாம் லட்சுமி, பிள்ளைய ஸ்கூல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அனுப்பிச்சி விடாத. ஒரு ஒரு வாரமாவது வீட்டில் வச்சுக்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கூட அனுப்பிச்சி விட்டுக்கலாம். சரி, ஏதாவதுன்னா கூப்பிடு, நான் போயிட்டு வரேன். உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியல. எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிக்கா. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கீதா நெட்டவள்ளிக்கும் சொல்லிக்கிறேன், மல்லிகாமா உங்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா. இதுலலாம் என்ன இருக்குது லட்சுமி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நாங்கள் வரோம், பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாளுங்க.
ஆமா லட்சுமி, பொழுது சாயத்துக்குள்ள நானும் வீட்டுக்கு போறேன், வரேன். ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.